நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் ஒரு அதிகப்படியான கறவை திறனுள்ள கன்று மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக வெவ்வேறு பகுதிகளிலிருந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ள போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஈத்து மாடுங்க. கன்று போட்டு தற்போதைக்கு வந்து 5 நாட்கள் ஆகுதுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. பால் கறவைன்னு பார்த்தீங்கன்னா காலையில் 8 லிட்டருமே சாயந்தரம் 7 லிட்டருமே ஆக மொத்தம் ஒரு நாளைக்கு வந்து 15 லிட்டர் வந்து கேரண்டியாக கறக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த கறவை திறன் வந்து கறந்து பார்த்தும் கூட வாங்கிட்டு போகலான்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. விவசாய இடத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாடு வந்து நல்ல HF மாடுங்க. நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடுங்க. தண்ணி தவணம் எடுக்கிறதுலையோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. மூன்றாம் ஈத்து கன்று போட்டு 5 நாட்கள் தான் ஆகுதுங்க. இன்னும் ஒரு 10 நாள் போகும்போது இன்னும் ஜாஸ்தியாக கறக்குன்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. 15 லிட்டர் வந்து கறவை சொல்லியிருக்கிறாங்க. இந்த கறவை வந்து கறந்து பார்த்தும் கூட வாங்கிட்டு போகலான்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலேருந்து கேரண்டி சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தென்காசி மாவட்டத்தில் புளியங்குடிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து 65,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. நேரில் வந்து வாங்கக்கூடிய நண்பர்களுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மூன்றாம் ஈத்து மாடுங்க. கன்று போட்டு தற்போதைக்கு வந்து 5 நாட்களே ஆகுதுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. 15 லிட்டர் வந்து கெப்பாசிட்டி சொல்லியிருக்கிறாங்க. தென்காசி மாவட்டம் புளியங்குடிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 65,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.